ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்சிடெண்ட் ஒன்று நடந்துச்சுங்க. It happen to me a very good news. Because என்னென்னா, ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அஹ், எனக்கு அவனுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி பிரேக் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தா என் மேலே தப்பு கிடையாது, பட் அவன் மேலே தான் தப்பு. நானும் அவனுக்கு எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தேன், அவனால் என்னால் அவனை புரிஞ்சிக்க வைக்க முடியல. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே விட்டுட்டேன். சரி இது அப்படியே வரும் அப்படின்னு. இன்றைக்கி ஃபோன் பண்ணி I am so sorry மச்சான், என் மேலே தான் தப்பு, உன் மேலே தப்பு கிடையாது, இன்னொரு ஃப்ரெண்டு சொன்னதுனால தான் நான் வந்து உன் மேலே கோச்சிக்கிட்டேன் அப்படின்னு என்கிட்ட சாரி கேட்டாப்புல ஃபோனில். அப்புறமாக்கி இன்றைக்கி மீட் பண்ணணும்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறம் மீட் பண்ணி ரொம்ப நேரம் நாங்கள் மணிக்கணக்கில் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் மனசை விட்டு அவனே அழுதான். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா ஃப்ரெண்ட், தயவுசெய்து யார் மேலேயும் அனாவசியமாக உடனே கோச்சிக்காதீங்க, அனாவசியமாக உடனே வந்து கோவப்படாதீங்க. என்ன ஏதுன்னு அலசி ஆராய்ஞ்ச பிறகு கரெக்டாக இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் கோவப்படுறதுக்கு நியாயம் இருக்குது. கோவம் வந்து எல்லாருக்கும் இருக்குதுங்க. ஒரு சின்ன பூனைக்குட்டியிலேருந்து நாய்க்குட்டியிலேருந்து பன்னிக்குட்டியிலேருந்து எல்லாருக்கும் கோவம் வருது. ஏன் ஒரு காக்கா குருவி கூட கோவம் வருதுங்க. ஸோ மனுஷன் நம்மளுக்கும் கோவம் வரும், கண்டிப்பாக வரணும் தான், வந்தால் தான் அது நல்லது. ஆனால் அதுக்குன்னு தேவையில்லாமல் வந்து நம்ம கோவப்படக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், எல்லாத்தையும் புரிஞ்சிக்கின்னு அதுக்கப்புறமாக்கி நீங்கள் வந்து அவர் மேலே கோவப்படுறதா இல்லையான்னு நம்ம டிசைட் பண்ணணும். ரெண்டாவது, கோவப்படுறதுனால ஒரு பிரயோஜனம் ஒன்றுமே கிடையாதுங்க. லைஃப்பில் ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு இருக்கிறோம் நாளைக்கு இல்லை. அதனால் யாருக்கிட்டையுமே சண்டை போடக்கூடாது, யாருக்கிட்டையுமே வந்து நம்ம தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணக்கூடாது. ஓகேங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.